பார்க்குற எல்லா ஆளுமே நல்ல ஆளாக தெரியணும், நல்ல ஆளாக இருக்கணும், என்னிடத்துல பழகுபவர்களும் நல்ல ஆளாக இருக்கணும், என்னிடத்துல வியாபாரம் கொடுக்கல் வாங்கல் அனைத்திலும் நல்லவர்கள் மட்டுமே என்னை கான்டாக்ட் செய்யணும்னு சொல்லி எல்லார் மனமும் நாடும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனமும் அப்படித்தான் நாடியது. வியாபார தொடர்பில் இருப்பீங்க அல்லது வேறு வகையான துறைகளில் இருப்பீங்க. உங்களிடத்துல பழகும் நபர்கள்ல விதர்ப்பமானவன் வந்து பழகிட்டான்னு சொன்னா நம்முடைய பொருளாதாரத்தையும் அவன் என்ன செஞ்சிருவான், நஷ்டமடைய செஞ்சிருவான். நம்முடைய உள்ளத்தின் அமைதியை கூட சில நேரத்தில் கெடுத்துருவான். நம்மளை அறியாம சில தவறுகளை நம்ம செய்வோம். நம்மளை விட மேல் அதிகாரி இருப்பாங்க பாருங்க, அவங்கள்ட்ட போய் என்ன செய்வான்னு சொன்னா போய் வத்தி வச்சிருவான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சாலிகான மனிதனாக நற்குணம் உள்ளவனாக இந்த உலகத்தில் நம்மை வாழ வைக்கும்போது பல வெற்றிகளை அதன் மூலமாக பெற்றுவிட முடியும். நல்ல மனிதர்களை நல்ல குணத்தால் சம்பாதிக்கலாம், நல்ல குடும்பத்தை நல்ல குணத்தால் சம்பாதிக்கலாம். தீய எண்ணங்களும் தீய குணங்களும் மனிதனையும் தூரமாக்கி விடுகிறது, நம்மிடத்தில் பழகுவதற்கு நம்முடைய குடும்பத்தையும் தூரமாக்கி விடுகிறது, எல்லாம் வல்ல இறைவனையும் தூரமாக்கி விடுகிறது, ஷைத்தானை பக்கத்தில் வைத்துக் கொள்கிறது. நற்குணம் வர வேண்டும், சாலிகான எண்ணங்களும் அமைதியான உள்ளமும் எல்லா காலமும் நமக்கு ஏற்பட வேண்டும் என்று ஒருவர் விரும்புகிறானேயானால் நற்குணம் ஏற்பட வேண்டும், நல்ல தன்மைகள் வளர வேண்டும், சாலிகான எண்ணத்தோடு தானும் வளர வேண்டும், அதே போல தன்னை சார்ந்த மக்களும் இருக்க வேண்டும் என்று ஒரு மூமின் ஆசை கொண்டானேயானால் அவனுக்கான ஒரு அற்புதமான வழியை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அதிகமான அளவுக்கு கற்றுத்தந்தார்கள். சகோதரர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நற்குணம் மிக்கவர்களாகவே எல்லோரையும் பார்க்க வேண்டும் என்று விரும்பினார்கள். ஒரு ஹதீஸ் வருகிறது, சஹாபாக்கள் ஒருவரை பற்றி தப்பாக பேசுறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல குறிப்பிட்ட பலான ஆள் இப்படி இருக்கிறாரு அப்படி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு குறையாக பேசுறாங்க. உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தயவுசெய்து அப்படி பேச வேண்டாமே, நான் எப்போ உங்களை சந்திச்சாலும் உங்களை நான் பார்க்கும்போது பாசிட்டிவான எண்ணங்கள் தான் எனக்கு வரணும், விதர்ப்பமான நெகட்டிவான எண்ணங்கள் வரவே கூடாது. ஒருத்தரை பத்தி தப்பான முறையில என்னிடத்துல நீங்க முறையிட வேண்டாமே என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேண்டி கொண்டாங்க. ஏன்னா பார்க்கிற எல்லா ஆளுமே நல்ல ஆளாக தெரியணும், நல்ல ஆளாக இருக்கணும், என்னிடத்துல பழகுபவர்களும் நல்ல ஆளாக இருக்கணும், என்னிடத்துல வியாபாரம் கொடுக்கல் வாங்கல் அனைத்திலும் நல்லவர்கள் மட்டுமே என்னை கான்டாக்ட் செய்யணும்னு சொல்லி எல்லார் மனமும் நாடும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனமும் அப்படித்தான் நாடியது.
வியாபார தொடர்பில் இருப்பீங்க அல்லது வேறு வகையான துறைகளில் இருப்பீங்க. உங்களிடத்துல பழகும் நபர்களில் விதர்ப்பமானவன் வந்து பழகிட்டான்னு சொன்னா நம்முடைய பொருளாதாரத்தையும் அவன் என்ன செஞ்சிருவான், நஷ்டமடைய செஞ்சிருவான். நம்முடைய உள்ளத்தின் அமைதியை கூட சில நேரத்தில் கெடுத்துருவான். நம்மளை அறியாம சில தவறுகளை நம்ம செய்வோம். நம்மளை விட மேல் அதிகாரி இருப்பாங்க பாருங்க, அவங்கள்ட்ட போய் என்ன செய்வான்னு சொன்னா போய் வத்தி வச்சிருவான். இந்த வத்தி வைக்கிற கேஸ் ஃபுல்லா என்ன செய்வான்டா, நல்லவ மாதிரி வேஷம் போட்டு தான் பழகுவான். நாக்குல தேனினும் இனிமையான வார்த்தைகளை கொண்டுதான் என்ன செய்வான், நம்மிடத்துல பேசுவான். இந்த கற்கண்டு வார்த்தைகளை நாவில் வைத்துக்கொண்டு உள்ளத்துல கடும் சாக்கடையோடு பழகுபவன், இது போன்ற எண்ணங்கள் உள்ளவன் நம்மை தொடாதிருக்கவும், நாம அந்த மாதிரி கேட்டகரியில வராதிருக்கவும் அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த ஒரு துவாவோடு உங்களுடைய சகோதரன் உங்களை நாடி வந்திருக்கிறேன். சரி, நேரத்தை கடத்தாமல் அந்த துவாவிற்குள் வந்து விடுகிறேன். முதலில் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆழமான அன்பு நம்மிடத்தில் கிடைக்க காரணமாக இருக்கக்கூடிய சலவாத்திலையும் தரூதை இப்ராஹீமை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். ஓதி முடித்துவிட்டு அல்ஹம்துலில்லாஹ் காலை புலர்ந்ததும் ஆபீஸ்க்கு நீங்க போறீங்க, வேலைக்கு போறீங்க அல்லது வேறு வகையான துறைகளுக்கு நீங்க போறீங்கன்னு சொன்னா ஒரு 2 நிமிடம் இந்த துவாவை ஓதுறதுக்காக ஒதுக்கிட்டு இன்ஷா அல்லாஹ் நீங்க என்ன செய்யுங்க, எந்த ஒரு இடத்துக்கும் போங்க வாங்க. அப்போ உங்களுக்கு வந்து பாசிட்டிவான மனிதர்கள் கிடைப்பாங்க, துரோகிகள் உங்க பக்கத்துல கூட வரமாட்டான். பாருங்க, அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக சிஹ்ஹத்தன் ஃபீ ஈமானின் வ ஈமானன் ஃபீ ஹுஸ்னின் வ ஈமானன் ஃபீ ஹுஸ்னி ஹுலுகின் வ நஜாஹை யத்பஉஹு ஃபலாஹும் வ ரஹ்மத்தம் மின்க வ ஆஃபியத்தம் வ மக்ஃபிரத்தம் மின்க வ ரிதுவானா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக சிஹ்ஹத்தன் ஃபீ ஈமானின் வ ஈமானன் ஃபீ ஹுஸ்னின் வ ஈமானன் ஃபீ ஹுஸ்னி ஹுலுகின் வ நஜாஹை யத்பஉஹு ஃபலாஹும் வ ரஹ்மத்தம் மின்க வ ஆஃபியத்தம் வ மக்ஃபிரத்தம் மின்க வ ரிதுவானா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக சிஹ்ஹத்தன் ஃபீ ஈமானின் வ ஈமானன் ஃபீ ஹுஸ்னின் வ ஈமானன் ஃபீ ஹுஸ்னி ஹுலுகின் வ நஜாஹை யத்பஉஹு ஃபலாஹும் வ ரஹ்மத்தம் மின்க வ ஆஃபியத்தம் வ மக்ஃபிரத்தம் மின்க வ ரிதுவானா.
அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அர்த்தத்தை பாருங்க. யா அல்லாஹ், நிச்சயமாக நான் சரியான இறை நம்பிக்கையையும் அழகிய குணத்தின் மீது உறுதியையும் வெற்றி தொடரும் ஈடேற்றத்தையும் உன் கிருபையையும் ஆரோக்கியத்தையும் உன் மன்னிப்பையும் உன் திருப்பொருத்தத்தையும் உன்னிடம் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி துவா செய்யணும். இந்த துவாவை யாருக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தாங்க தெரியுமா? அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தோழர், அற்புதமான தோழர் சல்மான் ஃபார்சி ரலியல்லாஹு அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த அற்புதமான துவா. தபரானில, ஹாக்கிம்ல இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸில் வரக்கூடிய இந்த துவாவை தினசரி ஓதுங்க. தினசரி ஓதும் போது நீங்க நல்லவனாக இருக்கிற காலமெல்லாம் உங்களை சுத்தி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நல்ல ஒரு தன்மையோடு நல்ல ஒரு மாஹவுல் சூழ்நிலையை அல்லாஹ் உருவாக்குவான். எதிரிகளே இல்லாத ஒரு அற்புதமான ஒரு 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 மாஹவுலை, ஒரு சூழ்நிலையை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துவான். இதை விட உலகத்துல என்ன வேணும்? ஆரோக்கியத்தை கேட்குறீங்க இந்த துவால, மன்னிப்பை கேட்குறீங்க இந்த துவால, நல்ல குணத்தை கேட்குறீங்க இந்த துவால, நான் சாலிகானவனாகவே கடைசி முடுக்கும் வாழ வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் நிரந்தர நற்குணத்தை கேட்கிறீர்கள் இந்த துவாவில. இப்படி பலதரப்பட்ட ஒரு பண்பியலை கொண்டுள்ள இந்த துவாவை ஒரு சிறந்த ஒரு ஔடதமாக நீங்கள் எடுத்துக்கொண்டால், சிறந்த வாழ்க்கையின் வழிகாட்டியாக எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு ஏன் கவலை, உங்களுக்கு ஏன் கஷ்டம், உங்களுக்கு ஏன் துயரம்? அல்லாஹ்விடத்துல கேளுங்க. பிள்ளைக்கு அப்படின்னும் போது அந்த பிள்ளையை மனதில் நிறுத்தி இந்த துவாவை என்ன செய்யுங்க, அல்லாஹ்விடத்துல கேளுங்க. மனைவி அடங்காப்பிடாரின்னு சொன்னா மனைவியின் உருவத்தை மனதில் நிறுத்தி இந்த துவாவை கேளுங்க. அல்லது உங்களுடைய தாய் தகப்பன் உங்களுக்கு சரியான முறையில உடன்பட்டவர்களாக இல்லைன்னு சொன்னா அந்த தாய் தகப்பனுக்காகவும் அவர்களுடைய நற்குணத்திற்காகவும் அவர்களை மனதில் நிறுத்தி அல்லாஹ்விடத்துல கேளுங்க. வெற்றி நிச்சயம். இது இறைவனின் மீது சத்தியம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாவற்றை விட மேலாக இந்த வசீஃபாவை கண்டெடுத்து தங்களுக்கு சொன்ன எமக்காக துவா செய்யுங்க. ஜஸாக் அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.